இன்று பாரத ரத்னா அமரர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்தநாள். 1936இலே திரையுலகில் தனது வாழ்வை தொடங்கியவர் 1958இலே நாடோடி மன்னன் என்கின்ற சொந்த படத்தை எடுத்து 1958இலிருந்து 1977 வரை திரையுலகில் முடிசூடா மன்னனாய் விளங்கியவர். அவரது நேர்மறை எண்ணங்கள் அதன் பிறகு 1977இலிருந்து 87 வரை அரசியலில் 3 முறை முதல்வராக விளங்கினார். அவரது படங்களில் அவர் நடித்த பாடல்களில் எனக்கு மிகவும் பிடித்தது பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். அதுதான் அவரை நினைவு கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.